டேரக்டர் சுந்தர் சியோட படத்தில் ஆக்டர் வடிவேலு ஒரு இம்பார்ட்டன்ட் ரோலில் ப்ளே பண்ண போகிறாரு. என்னடா சொல்கிறேன்னு சொல்லிட்டு நீங்கள் என்னை பார்த்து கேட்கலாம். ஆமாங்க, சுந்தர் சி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து தமன்னா வச்சு ஒரு படம் பண்ணிகிட்டு இருக்காரு. அதாவது இந்த மந்த் எண்டு ஜூலை 25 பார்த்தீங்கன்னா தென்காசியில் இந்த படத்துக்கான ஃபர்ஸ்ட் ஷெடியூலை ஸ்டார்ட் பண்ண மூவி டீம் பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த ஷெடியூலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆக்டர் வடிவேலு இந்த ஷெடியூலை வந்து ஜாயின் பண்ண போகிறாரு. அதுக்கான பேச்சுவார்த்தை போயிட்டுருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஆக்டர் சுந்தர் சி பார்த்தீங்கன்னா அரண்மனையோட 4க்கு அப்புறம் ஒரு பெரிய சக்ஸஸ்க்கு அப்புறம் இந்த படத்தை வந்து டைரக்ஷன் பண்ண போகிறாரு. இந்த படம் முடிஞ்சோடனே பார்த்தீங்கன்னா கலகலப்பு, அப்படி இல்லைன்னா அரண்மனை 5 எடுக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. நீங்கள் சுந்தர் சியோட அடுத்த படத்துக்காக எவ்வளோ வெயிட் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி வடிவேல் பொறுத்தவரையும் ஆஃப்டர் லாங் டைமுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சுந்தர் சி கூட சேர்ந்து ஒரு படம் பண்ண போகிறாரு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் இவங்க சேர்ந்து ஒரு படம் பண்ண போகிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் இவங்களோட காம்போ திரும்பவும் எந்த மாதிரி பெரிய சக்ஸஸாக பண்ண போகுதுன்னு சொல்லிட்டு. நீங்கள் இந்த காம்போக்காக எவ்வளோ வெயிட் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ண. சியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த படத்தை வந்து டேரக்ஷன் மட்டும் பண்ணல, இந்த படத்தில் வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் ரோலில் அவரும் ப்ளே பண்ண போகிறாரு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் இவங்களோட 3 பேரோட காம்போ எந்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அஃபிஷியலாக இந்த படத்துக்கான அப்டேட்டை ரொம்ப சீக்கிரமாகவே ரிலீஸ் பண்ண மூவி டீம் பிளான் பண்ணியிருக்காங்க. ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், welcome back. இப்போ பார்த்தீங்கன்னா ஆக்டர் தளபதி விஜய் நடிக்கிற தி கோட் படத்தை பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 5 ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஆகஸ்ட்டில் ஃபஸ்ட்டு வீக் அப்படி இல்லைன்னா லாஸ்ட் வீக் இந்த படத்தோட தேர்ட் சிங்கிள் ரிலீஸ் பண்ண மூவி டீம் பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா ஆக்டர் தளபதி விஜய், த்ரிஷா ஏகப்பட்ட பேர் இந்த படத்தில் இம்பார்ட்டன்ட் ரோலில் ப்ளே பண்ணி வச்சுருக்காங்க. அதே மாதிரி இந்த படத்தோட மியூசிக் டேரக்டர் பார்த்தீங்கன்னா யுவன் சங்கர் ராஜா. இந்த படத்துக்கு நம்ம வெங்கட் பிரபு டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. இது எல்லாம் இருந்தாலும் இப்போ தேர்ட் சிங்கிளை பற்றி ஒரு சின்ன அப்டேட். இந்த சாங்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்கள தான் நம்ம த்ரிஷா கேமியோ பண்ண போகிறாங்களாம். இந்த சாங் டைட்டில் பார்த்தீங்கன்னா இது ஒரு பஞ்சு சாங்காக இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இப்போ எப்படி பார்க்கலாம் நம்ம த்ரிஷா கேமியோ பண்ணுற டான்ஸ் ஆடுற ஒரு சாங்காக இது இருக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு பேச்சுவார்த்தை போயிட்டுருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்கள் இந்த சாங்குக்காக எவ்வளோ வெயிட் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க.